நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar tv.
பொம்பளை பிள்ளைகளுக்கு இருபத்தி மூணு வயசுலையும் பையங்களுக்கு இருபத்தஞ்சு வயசுலையும் கல்யாணம் பண்ணிடுங்க, ஒரு விஷயம். அடுத்தது அவங்க வேண்டாம்னு தான் சொல்லுவாங்க. பழக பழக ப வந்து எறும்பு ஊற கல்லும் தேயுங்கிற மாதிரி ஆத்தா அப்பச்சியும் ஐயா அப்பத்தாவும் அதை நீங்கள் தொண தொண அதை நிம்மதியாகவே இருக்க விடக்கூடாது. அந்த பிள்ளைய நிம்மதியாகவே இருக்க விடாதீங்க. அதை தொண தொணன்னு ஆக்கி எப்படியாவது இருபத்தி மூணு வயசுல கல்யாணம் பண்ணிடுங்க, ஒரு விஷயம். எல்லா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க அவ்வளவு பேர் எங்கள்கிட்ட சொல்றது, அண்ணே முதல்ல தோதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே, பய வந்து ரொம்ப அழகா கேட்குறானே அப்படின்னு. எத்தனை பத்து சதவீதம் நம்ம இதில் வேணா அழகா இருக்கலாமே ஒழிய மிச்சமெல்லாம் நம்ம வந்து உள்ளது போல பொது நிறம் தானே நம்ம எல்லாரும் சொல்கிறோம். ஸோ அதனால நீங்கள் இந்த பெண்ணை வச்சிருக்கவங்கெல்லாம் பொண்ணுக்கு பொண்ணு மா மாப்பிள்ளைக்கு காமிக்கிறதுக்கு ஃபோட்டோ எடுக்கும்போது நீங்கள் பொண்ணை நல்லா மேக்கப் பண்ணி ஒரு நல்ல ஸ்டுடியோவில் ஒரு நல்ல ஸ்டுடியோவில் ஒரு சேலை, ஒரு சுடிதார், அடுத்தது வந்து ஒரு மாடர்ன் ட்ரெஸ்ஸு, இந்த மாதிரி மூணு இதில் வெவ்வேறு போஸில் உயரம் நல்லா தெரிகிற மாதிரி ஃபோட்டோ எடுக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு இம்ப்ரெஷன் பெஸ்ட் இம்ப்ரெஷன் மாதிரி அந்த மாப்பிள்ளை வீட்டுக்கு போன உடனே இந்த நல்ல ஃபோட்டோ, அதாவது நல்ல ஸ்டுடியோவில் போங்க. சும்மா இந்த கல்யாணத்தில் பொண்ணை வச்சு ஃபோ செல்ஃபோனில் எடுக்கிறது அந்த மாதிரி ஃபோட்டோவையெல்லாம் தயவு செஞ்சு மாப்பிள்ளை வீட்டுக்கு அனுப்பாதீங்க. மாப்பிள்ளை வீட்டுக்கு இன்னைக்கு சென்னையிலேயே அருமையான அது அது போடுற மூலதனம் உங்கள் பிள்ளையினுடைய வாழ்க்கையை நல்ல ஒரு தலைமுறையை அது உருவாக்கும். அடுத்தது அடுத்தது நீங்கள் அந்த பொண்ணுக்கு அப்பத்தா ஐயா ஆத்தா அப்பச்சிக்கு அந்த ஃபோட்டோவை பார்த்தோன்னே பிடிச்சிருச்சுன்னா பயலுக்கு பிடிக்கலைன்னா கூட இவங்க எல்லாரும் சேர்ந்து அவனை மடக்கி கல்யாணத்தை முடிப்பாங்க. இந்த கல்யாணம் மாப்பிள்ளைய வீடாகட்டும் பொண்ணு வீடாகட்டும், கல்யாணம் பேசின உடனே ஒரு நாலு தாக்கல் அஞ்சு தாக்கல் வேகமாக வரும். தயவு செஞ்சு அந்த அஞ்சு தாக்கல்ல ஒரு தாக்கலை முடிச்சிருங்க. அடுத்தது சொந்த தொழில் செய்யணுங்கிறோம். அதனால நீங்கள், ஆனால் நான் முக்கியமாக உங்களுக்கு சொல்றது, கல்யாணம் ஆகிற வரைக்கும் வேலையில் இருங்க. மூணு பிள்ளைங்களை பெத்துங்கன்னு சொல்கிறோம். ஆனால் எல்லாரும் இதை பார்த்துட்டு சிரிக்கிறாங்க. நான் சொல்கிற உடனே சிரிக்கிறாங்க. எனக்கு இன்னைக்கு இந்த நாற்பத்தெட்டாயிரம் குடும்பம் இருக்குன்னா எங்கள் ஆத்தா பச்சிக்கு ஒம்பது பிள்ளைங்க அன்னைக்கு. ஆனால் இப்போ என்ன இந்த பிள்ளைகள்லாம் என்ன சொல்லுது, பிள்ளைகளும் பயகளும் இன்னைக்கு பெத்து வளர்க்கறது கஷ்டமாக இருக்குது, அதுக்கு கேட்குற கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியல. அடுத்தது ஒன்றாவதுக்கே ரெண்டரை லட்சம் ரூபா வருஷத்துக்கு கட்ட சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் இருக்குது.
இருக்கும். எதையாவது பெறணும்னா இழந்துன்னு நான் சொல்லலை, எதையாவது பெறணும்னா எதையாவது நம்ம விட்டு கொடுத்து தான் ஆகணும்.
வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் K N C diamonds, carat and carat. Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
பொறுமையில் பூமி தாயாய், பொது உடைமை போற்றுவதில் புதிய காற்றாய், அகன்ற அன்பில் ஆகாம் ஆகாயமாய், அனைவரையும் அரவணைக்கும் அரும்புனலாய், அகிலம் போற்றும் அன்பரும் அம்பத்தூர் நகரத்தார் சங்கத்தின் கௌரவ தலைவரும் காசி சத்திர மேலாண்மை கழகத்தின் மேனாள் தலைவரும் லேனா போட்டோ லேப் நிறுவனரும் நகரத்தார் சங்கமம் அமைப்பின் நிறுவன தலைவருமான உலகம்பட்டி லேனா காசிநாதன் அவர்களை அரங்கம் நிறைந்த கரவொலியின் மத்தியில் அன்பான வாழ்த்துரை வழங்க அன்போடு அழைக்கின்றோம்.
முருக பக்தர் ட்ரஸ்ட்டு, இதுக்கு முன்னாடி முருக பக்தர்கள் சங்கம் திருவொற்றியூர். இது வந்து இன்னையோட ஐம்பது வருஷமாக ரொம்ப சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதாவது இதுக்கு முன்னாடி இந்த திருவொற்றியூர்னா எனக்கு எல்லாரையும் தெரியும். எனக்கு நான் நிறைய தடவை வந்திருக்கேன், இங்கே நகரத்தார் சங்கத்தில் பேசியிருக்கேன். அப்போ எனக்கு நான் நிறைய இந்த முருக இதுக்கு வந்து என்னை கூப்பிடுவாங்க, அன்னைய வந்து கலந்துக்குங்க அப்படின்னு. இன்னைக்கு கூட அண்ணா நகரில் அந்த பாலாஜிங்கிறவருடைய வீட்டில் இன்னைக்கு நடக்குது, நிச்சயமாக வரணும்னு சொல்லியிருந்தாங்க. இவங்க வந்து இன்னைக்கு என்னை இந்த இடத்துல இருக்கணும்ன்ட்டு கட்டளையிட்டதுனால இங்கே இருக்கிறோம். இங்கே இந்த திருவொற்றியூர் முருகன்னாவே எனக்கு அந்த சுப்பிரமணிய அண்ணே, அவங்க ஆட்சி, அடுத்தது வந்து இன்ஜினியர் அவங்க சுப்பிரமணியன் தானே அவங்க பேர்? ஆ ஆமாம். அவங்க குடும்பமே அவங்க குடும்பமே நான் எங்கே போனாலும் சரி, நான் தலைவராக இருக்கும்போது கல்கத்தாவில் ஆகட்டும், நாசிக்கில், காசியில், எல்லா இடத்துலையும் இந்த முருகன் பாட்டுக்கு அவங்க வந்து ஒரு பத்து இருபது முப்பது பேர் வந்தாங்கன்னா அவங்க பாட ஆரம்பிச்சா பழனியில் வந்து முருகனை காணும்னு தேடிக்கிட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு அற்புதமாக ஆனந்தமாக மெய்மறக்க வைக்கக்கூடிய ஒரு செயல்பாடு. அதாவது மனிதனுடைய வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்கணும்னா இந்த பக்தி மட்டும் பத்தாது. ஒவ்வொரு கா அதாவது ஒரு ரவுண்டை வந்து பத்து பத்து ஏரியாவாக பிரிச்சுக்கிட்டு நம்ம பத்து ஏரியாவையும் சிறப்பாக இருந்தால் தான் நம்மளுடைய வாழ்க்கை ரொம்ப சந்தோஷப்படும். ஆனால் இந்த சுவாமி விஷயம், சாமி கும்பிட்றது, முருகனை அழைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நம்ம மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா அதை வந்து ஒரு கரெக்ட் பண்ணக்கூடிய ஒரு அளவாக இந்த முருகன் இந்த சிறப்பான செயல் நல்லா இருக்குது. இதில் வந்து ஒரு இவங்க இந்த ஏழு நாள் ரொம்ப சிறப்பாக பண்ணுறாங்க இந்த முருகன் பூஜைக்கு. அடுத்தது வந்து அதுக்கு எல்லாத்துக்குமே தனித்தனியாக கமிட்டி வச்சு அந்த கமிட்டி ரொம்ப சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. அடுத்தது வந்து அவங்க தலைவர் சொன்ன மாதிரி முன்னாடி அந்த இருபது வருஷமாக இருந்து பண்ணிக்கிட்டு இருந்தவங்க இப்போ வந்து அதை ஒரு ட்ரஸ்ட்டாக ஃபார்ம் பண்ணி அதில் ஒரு பதினெட்டு பேர் மெம்பராக இருந்து நல்லா ரொம்ப அற்புதமாக சிறஞ்சிருக்காங்க. ஸோ இப்போ சுவாமி அவர்கள் சொன்னதில் இருந்து நான் எல்லா இடத்துலையும் ரெண்டு விஷயங்கள் தான் நான் மெயினாக பேசுகிறது. வந்து எனக்கு ரொம்ப சிரிக்க வச்சு பேச தெரியாது. ஏன்னா சமூக சம்பந்தமான விஷயங்களை சாமி சொன்ன மாதிரி சமூக சிந்தனை விஷயங்களை சொல்லும்போது சிரிக்க வைக்கிறதுக்கு அங்கே ஒன்றும் வேலை இல்லை. ஃபஸ்ட்டு வந்து திருமணம். அடுத்தது நான் ரொம்ப காலமாக சொல்லிக்கிட்டு இருக்கிறது, திருமணத்துக்கு பொம்பளை பிள்ளைகளுக்கு இருபத்தி மூணு வயசில் அவங்களுக்கு கல்யாணத்தை பண்ணிடுங்கன்னு தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம். வந்து இருபத்தோரு வயசு இருபது வயசில் பிள்ளை இன்ஜினியர் முடிச்சிருது. அப்புறம் ரெண்டு வருஷம் வேலை பார்க்குறாங்குது, அப்புறம் அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு சொல்லிட்டு இப்படியே இழுத்துக்கிட்டு இருந்தால் அவங்க சொல்கிறதுகளை எல்லாம் தாய் தகப்பன் கேட்டுக்கிட்டு இருக்காதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா பிள்ளையை பெற்றவங்க நீங்கள், சமூகம் நல்லா இருக்கணும். மற்ற இடத்துல எல்லாம் இப்போ நம்ம முதல்ல ஒரு முடிவுக்கு வரணும். சமூகத்துக்காக நம்மளா, நமக்காக சமூகமா அப்படின்னா இன்னைக்கு நம்ம சமூகம் உலகளாவிய லெவல்ல நூத்தி அறுபத்தஞ்சு நாட்டிலையும் பேரோடையும் புகழோடையும் இருக்கிற ஒரு சமூகம். அப்ப சமூகத்துக்காகத்தான் இந்த நாற்பத்தெட்டாயிரம் மெம்பர்ஸ் குடும்பங்கள். ஸோ அப்ப சுவாமிகள் சொன்ன மாதிரி நம்ம முன்னோர்கள் நமக்கு வந்து பிளாட்ஃபார்ம், நம்ம எங்க போனாலும் சரி, நான் நாட்டுக்கோட்டை செட்டியாருங்கன்னா அவங்க உடனே எந்திரிச்சு நின்று மரியாதை கொடுக்குறாங்க, வாங்க உட்காருங்க, அவங்கள தெரியும் அவங்கள தெரியும், உங்கள் ஐயாவை தெரியும், பாட்டையாவை தெரியும், எங்கள் ஐயா உங்கள் ஐயா கிட்ட தான் வேலை பார்த்தாரு அப்படிங்கிற ஒரு பெரிய பிளாட்ஃபார்மை நம்ம முன்னோர்கள் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. ஆனால் அதே சமயத்தில் நம்ம பேரன் பேத்திகளுக்கு சுவாமிகள் சொன்ன மாதிரி நம்ம என்ன ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கிறோம் அப்படின்னா, அந்த விருந்தோம்பல், அந்த பாரம்பரியமாக உள்ள பழக்க வழக்கம் காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறணும். நம்ம வந்து அந்த முன்னோர்கள் செஞ்சதே நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. ஒரு பில்லர் இருக்கு அப்படின்னா அந்த பில்லருக்கு மெயினாக தாங்கிறது தான் சக்தி. ஆனால் அது வந்து காங்கிரீட்ல இருக்கலாம், செங்கல்ல இருக்கலாம், அப்புறம் வந்து ட்ரஸ்ல இருக்கலாம், அது முக்கோணமாக இருக்கலாம், ரவுண்டாக இருக்கலாம். ஆனால் சைஸ் எப்படி இருக்குங்கிறது முக்கியம் இல்லை, தாங்குற சக்தி தான் முக்கியங்கிற மாதிரி நம்மளுடைய பாரம்பரியம், நம்மளுடைய நகரத்தாருடைய கலாச்சாரம் மாறாமல் காலத்துக்கு தகுந்த மாதிரி அப்படி இப்படின்னு சில விஷயங்களை மாற்றிக்கிறதுல தப்பு இல்லை. அதனால பொம்பளை பிள்ளைகளுக்கு இருபத்தி மூணு வயசுலையும் பையங்களுக்கு இருபத்தஞ்சு வயசுலையும் கல்யாணம் பண்ணிடுங்க, ஒரு விஷயம். அடுத்தது அவங்க வேண்டாம்னு தான் சொல்லுவாங்க. பழக பழக ப வந்து எறும்பு ஊற கல்லும் தேயுங்கிற மாதிரி ஆத்தா அப்பச்சியும் ஐயா அப்பத்தாவும் அதை நீங்கள் துணை துணை அதை நிம்மதியாகவே இருக்க விடக்கூடாது. அந்த பிள்ளைய நிம்மதியாகவே இருக்க விடாதீங்க. அதை துணை துணன்னு ஆக்கி எப்படியாவது இருபத்தி மூணு வயசுல கல்யாணம் பண்ணிடுங்க, ஒரு விஷயம். அடுத்தது நம்ம பயக எல்லாரும் இப்போ நாங்கள் நிறைய கல்யாணங்கள் நாங்கள் வந்து பேசி விடுறோம்னா இருக்க இடத்த காமிச்சு விடுவோம். நாங்கள் முழுசாக நின்று பேசி தாலி கட்டுற வரைக்கும் பக்கத்தில் இருக்கிறது இல்லை. இங்கே பொண்ணு இருக்குது, இங்கே பொண்ணு இருக்குது, உங்கள் தோதுக்கு சரியாக இருக்குது அப்படின்னு பண்ணுற இடத்துலையே எல்லா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க அவ்வளவு பேர் எங்கள்கிட்ட சொல்கிறது, அண்ணே முதல்ல தோதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே, பய வந்து ரொம்ப அழகாக கேட்குறானே அப்படின்னு. எத்தனை பத்து சதவீதம் நம்ம இதில் வேணா அழகாக இருக்கலாமே ஒழிய மிச்சமெல்லாம் நம்ம வந்து உள்ளது போல பொது நிறம் தானே நம்ம எல்லாரும் சொல்கிறோம். ஸோ அதனால நீங்கள் இந்த பெண்ணை வச்சிருக்கவங்கெல்லாம் பொண்ணுக்கு பொண்ணு மா மாப்பிள்ளைக்கு காமிக்கிறதுக்கு ஃபோட்டோ எடுக்கும்போது நீங்கள் பொண்ணை நல்லா மேக்கப் பண்ணி ஒரு நல்ல ஸ்டுடியோவில் ஒரு நல்ல ஸ்டுடியோவில் ஒரு சேலை, ஒரு சுடிதார், அடுத்தது வந்து ஒரு மாடர்ன் ட்ரெஸ்ஸு, இந்த மாதிரி மூணு இதில் வெவ்வேறு போஸில் உயரம் நல்லா தெரிகிற மாதிரி ஃபோட்டோ எடுக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு இம்ப்ரெஷன் பெஸ்ட் இம்ப்ரெஷன் மாதிரி அந்த மாப்பிள்ளை வீட்டுக்கு போன உடனே இந்த நல்ல ஃபோட்டோ, அதாவது நல்ல ஸ்டுடியோவில் போங்க. சும்மா இந்த கல்யாணத்தில் பொண்ணை வச்சு ஃபோ செல்ஃபோனில் எடுக்கிறது அந்த மாதிரி ஃபோட்டோவையெல்லாம் தயவு செஞ்சு மாப்பிள்ளை வீட்டுக்கு அனுப்பாதீங்க. மாப்பிள்ளை வீட்டுக்கு இன்னைக்கு சென்னையிலேயே அருமையான அது அது போடுற மூலதனம் உங்கள் பிள்ளையினுடைய வாழ்க்கையை நல்ல ஒரு தலைமுறையை அது உருவாக்கும். அடுத்தது அடுத்தது நீங்கள் அந்த பொண்ணுக்கு அப்பத்தா ஐயா ஆத்தா அப்பச்சிக்கு அந்த போட்டோவை பார்த்தோன்னா பிடிச்சிருச்சுன்னா பயலுக்கு பிடிக்கலைன்னா கூட இவங்க எல்லாரும் சேர்ந்து அவனை மடக்கி கல்யாணத்தை முடிப்பாங்க. ஸோ அதனால் பொண்ணு வீட்டுக்கு அந்த இதை கொஞ்சம் நீங்கள் அந்த கல்யாணம் அதே மாதிரி இந்த கல்யாணம் மாப்பிள்ளைய வீடாகட்டும் பொண்ணு வீடாகட்டும் கல்யாணம் பேசின உடனே ஒரு நாலு தாக்கல் அஞ்சு தாக்கல் வேகமாக வரும். தயவு செஞ்சு அந்த அஞ்சு தாக்கல்ல ஒரு தாக்கலை முடிச்சிருங்க. நீங்கள் இன்னும் நல்லது வரும் இன்னும் நல்லது வரும்னா மொத்தம் இருக்கிறதே நம்ம வந்து எழு எழுபத்தி ஆறு ஊர்லேயும் நாற்பத்தி எட்டாயிரம் பேர், அதில் இருபதாயிரம் பேர்கிட்ட ரஃபா வெளிநாட்டில் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. சென்னையில் பன்னெண்டாயிரம் பேர் இருக்காங்க. மற்றபடி நம்ம எழுபத்தாறு ஊர் போக ஒரு எழுபத்தி ஆறு ஊர் அந்த இதில் எல்லாம் எண்பது ஊரில் இந்த மாதிரி திருவொற்றியூர் மாதிரி சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர்னு சொல்லிட்டு ஒரு எண்பது ஊரில் நகரத்தார் சங்கங்கள் இருக்குது. நீங்கள் மொத்தமாக கூட்டி கழித்து பார்த்தா ஒரு நூற்றம்பது இடத்துல தான் நீங்கள் இதை ஆராய்ச்சி பண்ணலாம். நீங்கள் கல்யாணம் பேச ஆரம்பிச்சாச்சு அப்படின்னா ஒரு நாளைக்கு அஞ்சு ஊருன்னா கூட நீங்கள் ஒரு மாசத்துல ஒட்டுமொத்த நாற்பத்தி எட்டாயிரம் பேரையும் நீங்கள் ரீச் பண்ணிடலாம்.
அதுக்கப்புறம் நீங்கள் லேட் பண்ணால் எங்கே இருந்து உங்களுக்கு பொண்ணோ மாப்பிள்ளையோ கிடைக்கும்? இருக்கிறது தானேங்க, இருக்கிறதுல தானே ஒன்றை முடிக்கணும். நீங்கள் ஏன் அதுக்கு இருபத்தெட்டு முப்பது முப்பத்தி ரெண்டு சுவாமி சொன்ன மாதிரி முப்பத்தி அஞ்சு வயசில் வந்து எங்களுக்கு கல்யாணம் பாருங்கன்னா, நீ அதை அந்த பையன் செஞ்ச தப்பு. ஒழுங்காக அவன் படித்து நல்ல ஒரு மரியாதையை அவன் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கணும். அடுத்தது அவங்க ஆத்தா பச்சி செஞ்ச தப்பு, வந்து சரியான நேரத்தில் அந்த பயலுக்கு கல்யாணம் பண்ணி வைக்காதது தப்பு. இதெல்லாம் விட்டுட்டு நகரத்தார் சமூகத்தை குறை சொல்லி என்னங்க பிரயோஜனம் இருக்கு? அதனால விறுவிறுன்னு பார்த்து நல்ல முறையில் கல்யாணம் பண்ணணும், இது ஒரு விஷயம். அடுத்தது சொந்த தொழில் செய்யணுங்கிறோம். இப்போ வந்து இன்னைக்கு சுவாமிகள் சொன்ன மாதிரி நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம், இந்த ரெண்டு லட்சம் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் சம்பாரம் சம்பளம் வாங்குறவங்க எல்லாம் கம்மி தான். இந்த ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் சம்பளம் வாங்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் ஒரு மாதம் பூரா நீங்கள் வேலை பார்த்து ஒன்றரை லட்சத்தை சம்பாதிக்கிறதுக்கு நம்ம சமூகத்தினுடைய அந்த ஜீன்ஸினுடைய அந்த இன்னைக்கு உள்ள பழக்க வழக்கம், இன்னைக்கு உள்ள அந்த நகரத்தாருங்களுடைய பேனரை வச்சு நீங்கள் ஒன்றரை லட்சம் ரூபா மாதம் சம்பாதிக்கிறது ஒரு பெரிய விஷயமே இல்லைங்க. அதனால நீங்கள், ஆனால் நான் முக்கியமாக உங்களுக்கு சொல்கிறது, கல்யாணம் ஆகிற வரைக்கும் வேலையில் இருங்க. கல்யாணம் ஆகி ஆறு மாதம் அந்த பொண்டாட்டி எப்படி சொல்லுதுன்னு பார்த்து அது வேண்டாம்னு சொன்னாலும் அதை தாஜா பண்ணி, நீ வந்து வேலைக்கு போகிறா இருந்தா போ, நான் சொந்தமாக தொழில் பண்ணுறேன்னு. இன்னைக்கு இந்த சேட்டுங்களையெல்லாம் எடுத்துங்க. இன்னைக்கு அவன் வந்து வட்டி கடை, நகைக்கடை, துணிக்கடை, அவ்வளவு வியாபாரமாக அவங்க தாங்க பண்ணுறாங்க. இன்னைக்கு நம்ம இந்த வட்டி கடை வந்து என்ன, பேங்கில் வந்து நாலு பர்சன்ட் எட்டு பர்சன்ட்டுக்கு ரீப்ளச்சு வச்சு நம்மக்கிட்ட இருந்து அடகு பிடிச்சி அதை ரீப்ளச்சு வச்சு திருப்பி பண்ணி ஈஸியாக சம்பாதிக்கிறாங்கங்க. இன்னைக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு டேர்ன் ஓவர் பண்ணால் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் ரூபா வட்டி கிடைக்கும். அதே மாதிரி மருந்து கடை, எல்லாத்துலேயும் தொழிலுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் சுவாமிகள் சொன்ன மாதிரி அந்த சேஃபர் சோன் நமக்கு ஏன் வம்பு அப்படின்னுட்டு அதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ரிஸ்க் எடுக்கத்தாங்க ஆகணும், ரிஸ்க் எடுத்து தான் ஆகணும். அடுத்தது மூணு பிள்ளைங்களை பெத்துங்கன்னு சொல்கிறோம். ஆனால் எல்லாரும் இதை பார்த்துட்டு சிரிக்கிறாங்க. நான் சொல்கிற உடனே சிரிக்கிறாங்க. எனக்கு இன்னைக்கு இந்த நாற்பத்தெட்டாயிரம் குடும்பம் இருக்குன்னா எங்கள் ஆத்தா பச்சிக்கு ஒம்பது பிள்ளைங்க அன்னைக்கு. ஆனால் இப்போ என்ன, இந்த பிள்ளைகள்லாம் என்ன சொல்லுது, பிள்ளைகளும் பைகளும் இன்னைக்கு பெத்து வளர்க்கறது கஷ்டமாக இருக்குது, அதுக்கு கேட்குற கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியல. அடுத்தது ஒன்றாவதுக்கே ரெண்டரை லட்சம் ரூபா வருஷத்துக்கு கட்ட சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் இருக்கு இருக்கும். எதையாவது பெறணும்னா இழந்துன்னு நான் சொல்லலை, எதையாவது பெறணும்னா எதையாவது நம்ம விட்டு கொடுத்து தான் ஆகணும். நீங்கள் வேற பிள்ளை பெறாமையோ பிள்ளை பெற்றுட்டு ஒரு பிள்ளைய வச்சுக்கிட்டு நீங்கள் அடிச்சுக்கிட்டு கிடக்கிறதுக்கு மூணு பிள்ளைய பெற்று அதை வளர்த்துக்கிட்டு இருங்க.
உங்களுக்குள்ள அடிச்சுக்கிறதுக்கு நேரம் இருக்காதுல்ல. அதாவதுங்க, நம்ம சமூகத்தில் என்ன இன்னைக்கு இது சாதாரண விஷயமாங்க. காலையில இருந்து ச ராத்திரி வரைக்கும் ஆயிரத்தி ஐநூறு பேரை கட்டி போட்டு வைக்கிறாங்க இந்த பதினெட்டு பேருனா, இதெல்லாம் முடியும் போது ஏங்க நம்மளால அது முடியாது? உங்க இந்த நகரத்தார் சமூகத்தில் அறிவு ஆற்றல் அவ்வளவும் இருக்கு. நீங்க மூணாவது புள்ள பெத்தவங்க, அந்த மூணாவது புள்ள நம்ம இந்தியாவை ஆளக்கூடாதுன்னு என்னங்க இருக்கு? முயற்சி பண்ணுங்க நீங்க. ஆனா நீங்க இன்னைக்கு ஆனா இங்க வந்திருக்கிறதெல்லாம் வந்து ஆத்தா அப்பச்சி அப்புறம் வந்து அப்பத்தா ஆயா தான் வந்திருக்கீங்க. ஆனா நீங்க எல்லாம் அவங்கள கரிச்சு கொட்டுங்க. இன்னும் வேணும் எனக்கு புள்ள வேணும், அடுத்த புள்ள வேணும், அப்புறம் ரெண்டு பொம்பளை பிள்ளை ஆயிருச்சா மூணாவது ஆண் வாரிசு வேணும்னு சொல்லிக்கிட்டே இருங்க. ஏன் உங்களுக்கு என்ன இருக்கு, வாய் இருக்கு, சொல்லுங்க, அதுக்குள்ள ஏற்பாடுகளை பண்ணுங்கன்னு சொல்லி கொண்டு இப்போ வந்து நான் அந்த முருகர் விஷயத்துக்குள்ள வரேன். இன்னைக்கு சோசோமி முதற்கொண்டு அண்ணே ஒரே நிமிஷத்தில் முடிக்கிறேன். சோசோமி முதற்கொண்டு எல்லாருமே முருகனுடைய அருளை சொன்னாங்க. ஆனால் அந்த அருள் சொன்னதெல்லாம் பார்த்தா நம்ம காலத்தில் நடக்காத விஷயம் எல்லாம் வந்து அந்தந்த திருக்குறள் அந்தந்த நிறைய புஸ்தகங்களில் உள்ளது. அடுத்தது வந்து வை வைராநகரம் அந்த எல்லா செட்டியார்கள் சொன்னதெல்லாம் சொன்னாங்க. என்னுடைய காலத்தில் முருகனுடைய லீலையை பற்றி நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிடுறேன். நான் காய்ச்சத்திர தலைவனானது தலைவரானதுக்கப்புறம் ஒவ்வொரு கல்யாணம் ஒவ்வொரு விசேஷத்துலையும் போய் எல்லாரையும் கூப்பிட்டு நல்லா கைதட்டி வாங்க வாங்கன்னு சொல்லி காய் சித்திரத்தை பற்றி உள்ள செயல்பாடுகளை எல்லாம் நம்ம சொல்லிக்கிட்டு இருப்போம். நான் வந்து அப்போ நான் தலைவர் ஆனோடனே காரைக்குடியில் ஒரு இடம் வாங்கி கல்யாண மண்டபமும் அதில் வந்து நிறைய ரூமும் கட்டணுங்கிற பிளானில் தான் நான் வந்து இருந்தேன். அப்போ ஒரு கல்யாணக்கார வீட்டுக்கு போகும்போது ஒரு கல்யாணக்கார வீட்டுக்கு போகும்போது ஒரு ஆட்சி வந்தாங்க. அப்பச்சி காசிநாதா, இந்த மாதிரி காசி சத்திரத்தில் காசி, அலகாபாத்து, கயா, அயோத்தி, கல்கத்தா, நாசிக்கு இப்படின்னு நினைச்சா போக முடியாத ஊர்லையா இந்த சத்திரங்களை கட்டி வைக்கிறீங்க. நாங்க நினைச்சா போற மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணுப்பாவோம் காலத்தில் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நான் முன்னாடி நினைச்சிருந்தது என்ன, இந்த மாதிரி காரைக்குடியில் தான் கட்டணும்னு. அப்போ அந்த ஆட்சி வந்து கேட்ட உடனே சரி நம்ம அப்போ எங்கே கட்டலாம் அப்படின்னா, பழனியில் வந்து ராக்கால மடம் இருக்குது, அன்னதான மடம் இருக்குது, அப்போ போனால் வந்தால் தங்குறதுக்கு பழனியில் ஒரு சத்திரம் கட்டினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த சத்திரம் உருவான கதை வந்து அந்த செயல்பாடு இதுதான். அங்கே ஒம்பது கோடி ரூபாயில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல இடத்த வாங்கி இடத்த வாங்கி ஏன்னா இப்போ நாங்கள் என்ன முடிவு பண்ணோம்னா, நினைச்சா நடந்து போகிற தூரத்தில் வந்து நம்ம சத்திரம் இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம சத்திரத்தில் இருந்து பார்த்தா பழனி மலை பூரா தெரியணுங்கிற ஒரு நோக்கத்தோட அந்த இடத்த வாங்கி அங்கே சத்திரம் கட்டினோம். எல்லாருமே இன்னைக்கு அந்த பழனிக்கு நடந்து போகிறவங்க எல்லாரும் அப்போ சுவாமியாடி செட்டியார்கிட்ட போய் அருளாசி கேட்கும்போது தாராளமாக காசிநாதன் நாங்கள் வந்து அங்கே கட்டணும்னு நினச்சோம், ஆனால் முருகன் எங்களுக்கு அவங்க கண்டனூர் பழனி செட்டியார் வந்து எங்களுக்கு முருகன் வந்து அருள் கொடுக்கல, உனக்கு கொடுத்துருக்காங்க, நீயும் உன் நிர்வாகமும் தாராளமாக பண்ணலாம், அதோட முந்நூற்றம்பது காவடி பிள்ளைங்க கூட வருவாங்க, நாங்களும் அவங்களும் உங்களுக்கு துரு உறுதுணையாக இருப்போம்னு சொன்னதுனால அன்னைக்கு வந்து அந்த கத்திரத்தை கட்டி நீங்கள் எல்லாருமே அந்த சத்திரத்தை போய் பார்த்துருப்பீங்க. என்ன சொல்ல வர்றேன்னா, அன்னைக்கு அந்த ஆட்சி ரூபத்தில் வந்தது இந்த முருகன் தான். அன்னைக்கு அந்த ஆட்சி சொல்லலைன்னா நான் அதை பற்றியே சிந்திச்சிருக்க மாட்டேன். ஸோ இந்த மாதிரி முருகன் உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்லா வந்து சிறப்பாக பண்ணுவாங்க. இன்னைக்கு மூணு குழந்தைங்க ஏன் பெற்றுக்க சொல்கிறோம்னா, நம்ம சமூகம் சுவாமி சொன்ன மாதிரி மலேசியாக்காரர் சொன்ன மாதிரி இருபத்தஞ்சு வருஷத்தில் அது அப்படி இப்படி ஆயிருங்கிற அவங்களுடைய கருத்தை அவர் சொன்னதை சுவாமி அவங்க சொன்னாங்க. இன்னைக்கு நம்ம என்ன உறுதி ஏற்கிறோம் அப்படின்னா, மூணு பிள்ளைகளை பெற்றுக்கிறோம். இன்னைக்கு வந்து இந்த முருகனுடைய செயல்பாடுகள் வந்து இன்னைக்கு தமிழகம் பூரா இந்த முருகனை நினைக்கிறதுக்கு காரணம் பழனி யாத்திரை. ஐம்பது பேரோட போனது இன்னைக்கு அஞ்சு லட்சம் பேரோட பழனி யாத்திரை போய்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு. ஆனால் அதில் நம்ம போகிறது கம்மி தான், மற்றவங்களுக்கு அந்த உக்கு உத்வேகத்தை ஏற்படுத்தியது நம்ம தான். ஸோ முருகனுக்கு ஒரு சிறப்பை உருவாக்குவது நகரத்தார்கள். அடுத்தது வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு நடந்து போகிறது, ஐம்பது வண்டியோட போனவங்க இன்னைக்கு அஞ்சு லட்சம் பேர் நடந்து போறாங்க. அந்த வைத்தீஸ்வரருக்கும் சிறப்புகளை உருவாக்குவது நகரத்தார்கள். இன்னைக்கு வைத்திய அடுத்தது வந்து சிறுபாபுரி கோயில், உங்களுக்கெல்லாம் இருக்கவங்களுக்கு தெரியும். பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த சிறுவாபுரி முருகன் என்ன நிலைமையில இருந்தாரு, இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்காரு, அதுக்கெல்லாம் உருவாக்குனது இந்த இங்கே இருந்து நம்ம அம்பத்தூர்ல இருந்து நடந்து போற ஒரு சிறப்பு. இன்னைக்கு அஞ்சு லட்சம் பேர் நடந்து போயிட்டு இருக்காங்க. அந்த முருகனை இன்னைக்கு இந்த அளவுக்கு இன்னைக்கு இந்தியாவில் இருக்க அவ்வளவு பேருக்கும் இன்னைக்கு காமிச்சு கொடுத்தது நகரத்தார்கள். ஆகவே இந்த நகரத்தார்களுடைய சிறப்பும் பேரும் புகழும் இன்னைக்கு வந்து இந்த உலக மக்களுக்கு தேவை இருக்கு. அதனால நம்ம எல்லோருமே சொந்த தொழில் செய்து எல்லாரும் நல்லா சம்பாரிச்சு இன்னும் மேலும் மேலும் சிறப்பான செயல்களை நாம் செய்ய வேண்டும், வரலாறு படைக்க வேண்டும் என்று கூறி இப்ப இந்த அமைப்பு வந்து ரொம்ப தலைவர் K M Palaniappan, S Ramanathan துணைத் தலைவர், கே எம் காளிதாஸ் துணைத் தலைவர், K N P L N Palaniappan செயலாளர். இந்த செயலாளர் இன்னைக்கு பழனியப்பனா இருக்கவங்களுடைய ஐயா தான் இதை வந்து தோற்றுவித்தவர்கள். ஸோ இந்த வகையில் வாழையடி வாழையாக அந்த தர்மங்களை தொடர்ந்து நம்மவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். சி சுப்பிரமணியம் துணை செயலாளர், கே எம் செல்வம் துணை செயலாளர், சி கல்யாண சுந்தரம் பொருளாளர், கௌரவ ஆலோசகர்கள் L Srinivasan, K R Sundaram, A Subramanian, செயற்குழு உறுப்பினர்கள் C T Muthiah, R M Alagappan, S Natchiappan, T Sethuraman, M Ramanathan, A R Manickam, A R M R A M A Meyyappan, Senthil, M Srinivasan இவர்களோட இந்த நிகழ்ச்சி வர்ணனை அன்று தொகுப்பு எழுத்தாளர் ஊடகவியலாளர் கொத்தமங்கலம் லேனா இவர்களுடைய உழைப்பு இது வந்து சாதாரண விஷயம் இல்லை. இவர்களுக்கு நாம் எல்லோரும் அரங்கம் நிறைந்த ஒரு கைதட்டலை கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.